வணக்கம் மக்களே, welcome to my channel. நான் உங்கள் ஜோதி பேசுகிறேன். இது எப்படி சாத்தியமாகும் என்று சந்தேகிப்போர் திருவருட்பாவை நன்கு பயின்று தெளிவு அடைவராக. Vallalar கூறிய மரணமிலா பெருவாழ்வு என்பது எந்த மரணத்தை நாம் அறிந்தும் கண்டும் வருகின்றோமோ அந்த மரணத்தை வெல்வதேயாம். இதற்கு நாம் முதலில் கற்க வேண்டும். பின்னர் அதை அடைய வேண்டும். என்ன கற்பது? 1. பரம் அபரம் பகர்நிலை. 2. மதிநிலை இரவியின் வளர்நிலை அனலின் திதிநிலை. 3. கணநிலை அவற்றின் கருநிலை. 4. பதிநிலை பசுநிலை பாசநிலை. 5. பிரம்ம ரகசியம். 6. பரம ரகசியம். 7. சிவரகசியம். தக்க ஆசாரியனைக் கொண்டு மேற்குறித்த நிலைகளை அறிந்து கொண்டு நெற்றி கண்ணை திறக்க பெற்று கொண்டோமேயானால் சாதனையில் ஈடுபடுவோர்க்கு மட்டும் இந்த அனுபவம் கிட்டும். 1. முதலில் நாதங்கள் கேட்கும். 2. காணாத காட்சிகள் காணும். 3. உடலிலே மலர் மணம் வீசும் கற்பூரம் மணக்கும் மலமற்ற தேகமாக மாறும். உலகியலார் பருகியறியாத அமுதம் கிட்டும். இறை காட்சி கண்டு அது உடலோடும் உயிரோடும் கலக்கும். இதுவே இரண்டரக் கலத்தல், உடம்பை விட்டு விட்டு கலப்பதல்ல, உடம்பினுள்ளே கலப்பது. இந்நிலை பெற்ற Vallalar எங்கே என்று ஆன்மீகம் அறியாத சிலர் வினவலாம். உலகியலிலிருந்து அருளியலுக்கு மனம் முதலியவை மாறும்போது இந்த தூலதேகமும் படிப்படியாக மாறும். இங்கேயும் 5 நிலைகளை Vallalar கூறுகிறார். 1. இருள் தேகம். 2. மருள் தேகம். 3. சுத்த தேகம். 4. பிரணவ தேகம். 5. ஞான தேகம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் like and share, please comment. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ்க.